நீங்க வரலாற்றிலேயே இப்பதான் ஒருத்தனை சந்திக்கிறீங்க. நீங்க வரலாற்றுல நீ என்னை ஒன்னும் செய்ய முடியாது. ஒரு நாள் என் தமிழ் மீது, என் தாயின் மீது, என் தலைவன் மீது சத்தியம் என்று சொல்றேன், இந்த நிலம் எனக்கு சிக்கிச்சு நீ செத்த.
நாளை நமதடா, நாடு நமதடா, நாம் தமிழர் என்று வானம் அதிர முழங்கடா.
அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய உளவிய ஆர்கனைசேஷன் அப்படிங்கிற யூடியூப் சேனலில் மரப்பயிர் மற்றும் பழப்பயிர் சம்பந்தமான செய்திகளை நாம் சொல்லிக்கிட்டு இருக்கோம். உறவுகள் மறவாது இதை பின்தொடர்ந்து பயன்பெறவும். நன்றி, வணக்கம்.
ஆயிரம் அடக்குமுறைகள் வந்தாலும் ஒடுக்குமுறைகள் வந்தாலும் ஒளிந்து கொள்ள இது பூனைகள கூட்டம் அல்ல, இது புலிகள் கூட்டம் என்று அடக்குமுறைகளை தாண்டி இங்கே இந்த கூட்டத்தை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். 32 நாடுகள் சேர்ந்து நம் ஈழத்திலே போர் தொடுத்த போதும் அதை விட்டு விலகாமல் அடக்குமுறை ஒடுக்குமுறை எல்லாம் நேர் நின்று சந்தித்த தலைவர் பிரபாகரனின் பிள்ளைகள் நாம். இந்த அடக்குமுறை நம்மை என்ன செய்துவிடப் போகிறது? அனைவருக்கும் வணக்கம். பெண் விடுதலை இல்லையேல் இம்மண் விடுதலை இல்லை என்று எம்மை வழிநடத்தும் தேசிய தலைவர் மேதகுவே பிரபாகரன் அவர்களை வணங்கி, பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதி நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் அறிமுக கூட்டம். இந்திய ஒன்றியத்தின் 18வது நாடாளுமன்ற தேர்தலில் நாம் நிற்கிறோம். இன்னைக்கு தேதி அறிவிச்சிட்டாங்க. ஏப்ரல் 19ஆம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் தமிழகத்திலே ஒரே கட்டமாக நடைபெற இருக்கிறது. மற்ற கட்சிகள் எல்லாம் இன்னும் கூட்டணி பேரம் நோட்டு பேரம் எல்லாம் முடிக்காம இருக்கிறாங்க. அதுல தத்தளிச்சிட்டு இருக்கிறாங்க, யாருக்கு வேட்பாளர் கொடுக்கறது, யாரை வேட்பாளரா தேர்வு செய்யறது, எவன் எத்தனை கோடி செலவு பண்ணுவான் அப்படின்னு சொல்லி. ஆனா நாம் தமிழர் கட்சி ஒரு மாசத்துக்கு முன்னாடியே மக்களோடு மக்களாக களத்தில் நின்று வேலை செய்து கொண்டிருக்கிறது. கட்சி ஆரம்பித்த நாள் முதல் இன்று வரை எவருடனும் சமரசம் இல்லை, எவனிடமும் சரணடையவில்லை, யாரிடமும் கூட்டணி இல்லை, நோட்டுக்கும் சீட்டும் எவன் காலிலும் போய் விழுகவும் இல்லை. தனித்து நின்று கட்சி ஆரம்பித்த நாள் முதல் இன்று வரை களமாடி கொண்டிருக்கிறது நாம் தமிழர் கட்சி. மக்களாட்சி தத்துவத்தின்படி மக்கள் தொகையில் சம அளவுள்ள பெண்களுக்கு அரசியலில் சம அதிகாரம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி 2019 நாடாளுமன்ற தேர்தல், 2021 சட்டமன்ற தேர்தல், இப்ப 2024 சட்டமன்ற தேர்தலிலும் ஆண்களுக்கு எவ்வளவு சீட்டோ அதே மாதிரி சரிநிகர் அரசியல் அதிகாரத்தை கொடுத்து 20 பெண் வேட்பாளர்கள் 20 ஆண் வேட்பாளர்களை நிறுத்தியுள்ளார் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள். இது இந்தியாவில் அல்ல, உலக அளவிலும் எந்த கட்சியும் செய்ய துணியாத ஒரு செயல் இது.
ஒரே ஒரு கேள்விதான், நம்ம வாக்களிக்க போறதுக்கு முன்னாடி என்னோட அருமை சொந்தங்கள், நீங்க போறதுக்கு முன்னாடி மனசாட்சியை தொட்டு எதற்கு வேண்டும் இந்த மண்ணுக்கு பாஜக, எதற்கு இந்த மண்ணுக்கு வேண்டும் திமுக, எதற்கு நமது மண்ணுக்கு வேண்டும் அண்ணா திமுக அப்படிங்கறத நீங்க மனசாட்சியை தொட்டு கேட்டுக்கோங்க. இத்தனை ஆண்டுகள் மாறி மாறி நம்ம இவர்களுக்கு வாக்கு செலுத்தி இவர்கள் அதிகாரத்தில் வைத்து இவர்கள் தேர்தல் பத்திரங்கள் மூலமும் கஞ்சா விற்பனை மூலமும் இவர்கள் கோடி கோடியாய் கொழுத்து நிற்க நம்மளோட வாழ்க்கை தரம் இதே நிலையில தான் இருக்கு. அதனால ஒரு முறை சிந்தித்து பாருங்க. இவர்கள் எல்லாம் வேண்டாம், நாம் தமிழருக்கு வாக்கு செலுத்துங்கன்னு நாங்க கேட்கிறோம். இப்ப நாம் தமிழர் இவர்களை விட எப்படி வித்தியாசமானதுன்னு நீங்க சிந்திக்கலாம். நீங்களும் ஒரு அரசியல் கட்சி தானே அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கலாம். இந்த மண்ணிலே அநீதிக்கும் அடக்குமுறைக்கும் எதிராக ஊழல் லஞ்சமற்ற ஒரு தேசமாக, பஞ்சம் பட்டினி பசி இல்லாத ஒரு தேசமாக, பாலியல் வன்கொடுமைகள் பெண் அடிமைத்தனம் இல்லாத ஒரு தேசமாக இந்த தேசத்தை கட்டி அமைக்க பெருங்கனவு கொண்டு உங்கள் முன்னாடி நிற்கிறோம். அதற்கு உங்களிடம் ஒரே ஒரு வாக்குகளை கேட்டு நிற்கிறோம். இந்த முறை நிச்சயமாக ஒரு சிறந்த தரமான வேட்பாளரை அண்ணன் செந்தமிழன் சீமான் அறிமுகம் செய்திருக்கிறார், மருத்துவர் அண்ணன் சுரேஷ்குமார் அவர்கள். நீங்க எல்லா வேட்பாளர்களையும் நீங்க ஒரு ஆய்வு செஞ்சு பாருங்க. நிறுத்துற வேட்பாளரை, அவர்கள் நிறுத்துற வேட்பாளர்லாம் எங்கேயாவது திருடிட்டு கோடி கோடியா பணம் சேர்த்து வச்சுட்டு மக்களிடையே எவ்வளவு கொள்ளையடிக்கலாம், எவ்வளவு இன்வெஸ்ட் பண்ணலாம், எவ்வளவு லாபம் எடுக்கலாம்னு பார்த்துட்டு இருக்கிற வேட்பாளரா இருப்பாங்க. எங்களுடைய எல்லா வேட்பாளரும் மக்களோடு மக்களாக நின்று களத்துல வேலை செய்யற, மக்கள் பிரச்சனையை கையாள்கிற வேட்பாளராக, திறமை வாய்ந்த வேட்பாளர்களாக அண்ணன் அறிவிச்சிருக்கிறாங்க. அதனால நீங்கள் எங்கள் வேட்பாளர்களுக்கு இந்த முறை வாக்கு செலுத்தணும்னு உரிமையோட உங்க முன்னாடி நாங்க நிக்கிறோம். இந்த 2-3 நாட்களாக பாத்தீங்கன்னா எலக்டோரல் பாண்ட்ஸ், தேர்தல் பத்திரங்கள் அப்படின்னு சொல்லி எல்லா நாளிதழ்களிலும் செய்தித்தாள்களிலும் இந்த எல்லா செய்தி சேனல்களையும் நம்ம பாக்குறோம். அப்படி என்ன எலக்டோரல் பாண்ட்ஸ்? அதுல வந்து எத்தனையோ கோடிகள்ல அரசியல் கட்சிகள் பணத்தை வசூல் பண்ணிருக்கிறாங்க. முதல்ல பார்த்தோம்னா ஒரு 5 ஆண்டு காலத்துக்கு முன்னாடி அதுல ஊழல், ஹெலிகாப்டர் ஊழல், பூச்சி மருந்து ஊழல், ரஃபேல் ஊழல், இந்த ஊழல் அந்த ஊழல் சொல்லி நம்ம காதுல விழுந்துட்டே இருப்போம், செய்திகள்ல படிச்சுட்டே இருப்போம். ஆனா இந்த 5 ஆண்டு காலமா அந்த ஊழல்ங்கிற வார்த்தை, அரசியல் கட்சிகள் ஊழல்ங்கிற வார்த்தை இல்ல, நம்ம காதுலயும் கேட்கல, எந்த செய்தியிலும் படிக்கல. அப்ப இது என்ன பாரதிய ஜனதா 5 ஆண்டு காலமா ஊழல் இல்லாம ஒரு ரூபாய் ஊழல் பண்ணி சம்பாதிக்காம கட்சி நடத்துறாங்களா, பயங்கரமா கட்சி நடத்துறாங்களா அப்படின்னு ஒரு எண்ணம் கூட நமக்கு வரலாம். ஆனா அது அப்படி இல்லை. இவர்கள் ஊழலையே அரசு இதாக்கி சட்டம் கொண்டு வந்துட்டாங்க. 2018 எலக்டோரல் பாண்ட்ஸ் ஆக்ட் அப்படின்னு சொல்லி ஒரு சட்டத்தை கொண்டு வராங்க. அந்த சட்டம் என்ன சொல்லுதுன்னா, நீங்க வந்து State Bank of India, Reserve Bank of இந்தியாவோட சட்டத்தையே மாத்துறாங்க. 4 சட்டத்தை மாத்தி இவர்களுக்கு சாதகமாக அந்த சட்டத்தை எல்லாம் மாத்துறாங்க. அதுல ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியால நீங்க வந்து அந்த தேர்தல் பத்திரங்களை வாங்கலாம். நான் ஒரு கம்பெனி நடத்துறேன்னா நான் போய் அந்த பத்திரத்தை வாங்கி 1000 ரூபாய்க்கு ஒரு பத்திரத்தை வாங்கி எனக்கு பிடிச்ச எந்த கட்சிக்கு வேணா நான் கொடுத்துடலாம். அந்த மாதிரி 4 சட்டங்களையே மாற்றி இவர்களுக்கு சாதகமாக மாத்துறாங்க. அதன் மூலமாக பாரதிய ஜனதா கட்சி 6061 கோடி ரூபாய் வருமானம் பெற்றிருக்கு. நம்ம சாதாரணமா ஒரு ஸ்டேட் பேங்க்ல போய் ஒரு வேற ஏடிஎம்ல ஸ்டேட் பேங்க் போய் எடுத்தோம்னா 30 ரூபா, 50 ரூபா, 100 ரூபான்னு ஒரு சாமானியர்களுக்கு வரியா போட்டு நம்ம உழைத்த காசையெல்லாம் சக்கையாக பிழிந்து கொள்ளும் இந்த ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா இப்படி ஆயிரம் ஆயிரம் கோடியா கொடுக்கறவனுக்கு எந்த வரியும் வாங்குறது இல்ல. அதற்கேற்ற மாதிரி சட்டங்களை இந்த பாரதிய ஜனதா கட்சி மாத்தி வச்சிருக்கு. அது இனிமே ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா இல்ல, State Bank of Bharatiya Janata Party அப்படிதான் எடுத்துக்கணும். அப்படி அதுல என்னன்னா முக்கியத்துவம் வாய்ந்தது இந்த புல்வாமா தாக்குதல். 40 CRPF வீரர்கள் கொலை செய்யப்படுகிறார்கள் புல்வாமாங்கிற இடத்துல. அந்த புல்வாமா தாக்குதல் பிப்ரவரி 14, 2019 நடக்குது. அந்த புல்வாமா தாக்குதலை பாகிஸ்தானின் இதுலதான் நடந்துச்சு. பாகிஸ்தான் தான் இதற்கு காரணம் என்று கொக்கரித்து நெஞ்சு நெஞ்சு அடிச்சு தலதலையா அடிச்சு அழுது ஆட்சியை பிடித்த மோடி அவர்கள், ஆட்சியை பிடித்த பாரதிய ஜனதா கட்சி, அதற்கு அடுத்த மாசமே HUB power அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாகிஸ்தான் நிறுவனத்திடம் கோடி கோடியாக இந்த எலக்டோரல் பாண்ட்ஸ் மூலம் இவர்கள் வருமானம் பார்த்திருக்கிறாங்க. இதுதான் உண்மை. இதுதான் இவங்க தேசபக்தியின் லட்சணம். இதையெல்லாம் புரிந்து கொள்ளணும். அதே போல சீரம் இன்ஸ்டிடியூட் ஆஃப் இந்தியான்னு சொல்லி இந்த தடுப்பூசி தயாரிக்கும் கம்பெனி இருக்கு பாருங்க. இந்த கொரோனா காலகட்டத்துல சீரம் இன்ஸ்டிடியூட் ஆஃப் இந்தியா தயாரிச்ச ஊசிகளை தான் நம்மளை போட சொல்லி வெளிநாடுகள்ல இருந்து வர ஊசிகளுக்கெல்லாம் தடை விதிச்சுட்டு சீரம் இன்ஸ்டிடியூட்டோட ஊசிகள் தயாரிப்புகளை மட்டும்தான் போட்டுக்கொள்ளணும்னு சொல்லி இவங்க சொன்னாங்க. அதை ஏன்னு பார்த்தா இந்த எலக்டோரல் பாண்ட்ஸ் மூலமா Serum Institute of India Bharatiya Janata கட்சிக்கு 400 கோடிகளுக்கு மேலாக பணத்தை கொடுத்திருக்கிறாங்க. அதனால இது வந்து ஒரு அண்டர் கிரவுண்ட் டீலிங் மாதிரி. அதே மாதிரி ஏர்டெல், இந்த ஃபியூச்சர் கேம்ஸ் சொல்லி மார்டின் லாட்டரி டிக்கெட் விற்கிற மார்டின் அவரோட கம்பெனி, இது எல்லாமே அவர்களுடைய தவறுகளை இது பண்ண வேண்டிய இடி ரைடு விட்டு அவர்களை ஏமாத்தி அடிச்சு பிடுங்கியது போல கோடிகளிலே பிடுங்கி பிழைத்துக் கொண்டிருக்கிறது இந்த பாரதிய ஜனதா கட்சி. அவர்களுக்கான நம்ம வாக்கு கொஞ்சமாவது சிந்திக்க வேண்டாமா? அப்ப 30 ரூபா 50 ரூபாய்க்கு நாம சிந்திக்கிறோம். ஆனா கோடி கோடிகளை நம்ம காசை கொள்ளையடிச்சிட்டு போறாங்க. அதை பத்தி நாம என்னைக்கு சிந்திக்க போறோம்? அதை சிந்திச்சு பாருங்க. அதே போல பாரதிய ஜனதா கட்சிக்கு இந்த முறை இந்த பொள்ளாச்சி பாராளுமன்றம், இந்த மதுக்கரை பகுதி, எந்த பகுதி 6 தொகுதிகளிலும் இருந்து பாரதிய ஜனதாக்கு ஒரு பெண்களுடைய வாக்கு கூட விழுகக்கூடாது என்பதை இங்க நாம் உறுதியேற்கணும்.
ஏன்னா பெண்களுக்கு தொடர்ச்சியாக அடக்குமுறை, ஒடுக்குமுறை, பாலியல் வன்கொடுமைகள் செய்து இந்த பாரதிய ஜனதா கட்சி பெண்களுக்கு எதிரான வேலைகளை செஞ்சுட்டு இருக்கு. பில்கிஸ் பானு வழக்காகட்டும், இந்த மல்யுத்த வீராங்கனைகள் டெல்லியிலே போராடிய போது உலக அரங்கில் இந்தியாவிற்கு பதக்கம் இல்லாத போது பதக்கம் வாங்கி கொடுத்த வீராங்கனைகளை தெருவில போட்டு இழுத்த போதும் இதையெல்லாம் நாம ஆசிபாங்கிற 8 வயசு குழந்தைய போட்டு கோயில் கருவறையில வன்புணர்வு செஞ்ச கொன்னது பூரா இந்த பாரதிய ஜனதாவை சார்ந்தவர்கள் தான். எதன் அடிப்படையில் இவர்கள் பெண்களை சந்தித்து வாக்கு சேகரிக்கிறாங்க? இந்த முறை பெண்களோட வாக்குகள் தான் வெற்றியை தீர்மானிக்கிற வாக்கு. அதனால எந்த பெண்களுடைய வாக்கும் பாரதிய ஜனதாவிற்கு போகக்கூடாது. நீங்கள் தாமரை சின்னத்தில் வாக்களிப்பதும் ஒண்ணுதான், நம்ம தற்கொலை பண்ணி சாகிறது ஒண்ணுதான். அதனால பெண்களே, பாரதிய ஜனதாவை புறக்கணியுங்கள். இதுல எல்லா கட்சியும் சின்னத்தோட நிக்கிறானுங்களாமா. அப்படியே நாங்கெல்லாம் 50 ஆண்டு காலம் 60 ஆண்டு காலம் அப்படின்னு சொல்லி 60 ஆண்டு காலம் என்ன பண்ண, கொள்ளதான் அடிச்சு தின்ன எங்க கிட்ட இருந்து சின்னத்தோட நிக்கிறாங்க. நீ சின்னத்தோட நில்லு, எங்களை சின்னம் இல்லாம திட்டமிட்டு விவசாய சின்னத்தை வந்து ஒரு கர்நாடகாவை சேர்ந்த ஒரு கட்சி, அந்த கட்சியே இல்ல, அது இயக்கமா கூட இல்ல, அவன் ஒரு செடி கூட நட்டினது இல்ல, அவர்களுக்கு இந்த சின்னத்தை கொடுத்திருக்கிறாங்க. அதுல நாங்க நினைச்சோம் பாரதிய ஜனதா தான் வந்து வலுவா வந்து இந்த நாம் தமிழரின் வெற்றியை தடுக்க, வளர்ச்சியை தடுக்க இந்த சின்னத்தை முடக்கி இருக்குன்னு பார்த்தா, நேற்று ஒரு செய்தியாளர் சந்திப்புல வந்து பார்த்தா மேல கலைஞர் அறிவகம் அப்படின்னு அந்த வாகனத்துல போட்டிருக்கு. இது என்னடா கலைஞருக்கு அறிவுக்குமே சம்பந்தம் இல்லையா, கலைஞர் அறிவகம் போட்டிருக்க, கலைஞர் திருட்டகம்னால போடணும் அப்படின்னு நாமளா யோசிச்சுட்டு இருக்கிறோம். கலைஞர் அறிவகத்துல இருந்து வண்டி வந்திருக்கு, அதுல ஸ்டிக்கர் பாத்தீங்கன்னா விவசாய சின்னம், மேல ஐக்கிய மக்கள் கூட்டணி, ஏதோ இது பாரதிய ஜனதா வந்து அத்துட்டு வந்த ஒரு கேஸ் அது. அப்புறம் கீழே பாத்தீங்கன்னா தெலுங்கு கட்சி, திராவிட தெலுங்கு முன்னேற்ற கழகம். அப்போ முத்துராமலிங்க தேவர் சொன்னது போல தமிழ் தேசியம் வளரும் போது ஆரியனும் திராவிடனும் கூட்டு சேர்ந்து அதை அழிப்பார்கள் என்றதை இன்னைக்கு உறுதி ஆயிடுச்சு. தமிழ் தேசியம் வளருது, சீமான் வளர்றாரு, சீமானின் தம்பி தங்கைகள் ஆகச்சிறந்த கருத்துக்களை கொண்டு மக்களை சென்றடைகிறாங்க. வாக்கு விழுக்காடு அதிகரிச்சிட்டு இருக்கிறதை தாங்க முடியாத திராவிட ஆரிய கூட்டம் செய்த சதிதான் இந்த விவசாய சின்னத்தை பறித்து அவர்களிடம் கொடுத்திருக்கிறது. அதனால சின்னம் என்னவாக இருந்தாலும் எங்களுடைய மக்கள் சேவையான எண்ணத்தை எவராலும் மாற்ற முடியாது. சின்ன அறிவிச்ச உடனே 2 மணி நேரத்துல எல்லா பக்கமும் நாங்க கொண்டு போயிருவோம். காலத்திலும் மக்களோட மக்களாக சேர்ந்து சின்னத்தை கொண்டு போய் சேர்த்திருவோம். அதனால இந்த சீப்பை ஒழிச்சு வச்சா கல்யாணத்தை நிறுத்துற வேலையெல்லாம் இனி வச்சுக்காதீங்க ராஜா, எங்க கிட்ட அது வேண்டாம். இந்த சின்ன விஷயத்துல பாருங்க எவ்வளவு நுணுக்கமான இந்த திமுக வந்து நம்ம சொல்றோம்ல, தமிழர்களின் ஒரு கேடுகட்ட நிலைக்கு ஒரு எங்க வேர் தேடி போனோம்னாலும் அது திமுக தான் போய் முடியும். அதே மாதிரி 1998 கோவை பாராளுமன்றத்துல நடந்த தேர்தல்ல ஐயா நல்லக்கண்ணு அவர்கள் கதிர் அருவாள் சின்னத்துல போட்டிடுறாங்க, அதிமுக கூட கூட்டணி.
அதே பேர்ல நல்ல கண்ணுங்கிற பேர்ல நெற்கதிர்ங்கிற ஒரு சின்னத்தை வச்சு திமுக வந்து பேக்ரவுண்ட்ல வேலையை செஞ்சு கொண்டு போய் நிக்குது. அடுத்தடுத்த வேட்பாளர்களாக கொண்டு வராங்க. அன்னைக்கே இப்படி யோசிச்சவங்க இன்னைக்கு இப்படி யோசிக்கிறதுல எதுவும் புதுசு இல்லை. அதற்காண்டு நாம அஞ்சி பயப்பட போறதும் இல்லை. அதனால இந்த திராவிடம் என்னும் திராவிடம்னாலே தமிழர்களுக்கு ஒரு வஞ்சிக்கக்கூடிய, துரோகம் செய்யக்கூடிய, பித்தலாட்டம் செய்யக்கூடிய, தமிழர் நலனில் அக்கறை இல்லாத ஒரு இதுதான் திராவிடம். அதனால இனி திராவிடமும் இல்ல, தேசியம் இல்ல, இங்க தமிழ் தேசியம் எழுந்து வந்து கொண்டிருக்கிற காலம் வந்துருச்சு. சீமானின் தம்பி தங்கைகளும் அண்ணன் சீமானோட கரம் கோர்த்து தமிழ் தேசிய அரசியலில் இந்த மண்ணில விதை உணர் செய்யாம நாங்க சாக போறதில்ல, விட போறது. அதனால இந்த பாராளுமன்ற தேர்தல்ல இனி போனவையெல்லாம் போகட்டும். பாராளுமன்ற தேர்தல்ல நாம் தமிழர் கட்சிக்கு நீங்க ஆதரவு கொடுக்கணும். இந்த பகுதியை எடுத்துக்கிட்டீங்கன்னா இங்க இருக்கிற மேற்கு தொடர்ச்சி மலைகள் எல்லாம் தினந்தோறும் வெட்டி வெட்டி எடுத்து செல்லப்படுகிறது. குவாரிகளிலே வேலந்தாவளம் சுங்கச்சாவடி அருகிலே செக் போஸ்ட் கிட்ட ஒரு நிமிஷத்துக்கு ஒரு லாரி கேரளாக்குள்ள கொண்டு போயிட்டு இருக்கிறான். மண்ணை எல்லாம் வெட்டி, கல்லுகளை எல்லாம் வெட்டி. இதையெல்லாம் யார் கேப்பா? எங்க போனாரு இந்த பாராளுமன்றத்திலே போன முறை வென்ற திராவிட முன்னேற்ற கழகத்தின் எம்பி ஐயா சண்முகம் சுந்தரம்? எங்க போனீங்க? இங்க இயற்கை வளத்தை பூரா வெட்டி எடுத்து கொண்டு போயிட்டு இருக்கான் கேரளாக்குள்ள. குப்பைகளை வந்து குப்பைமேடு போல கழிவுகளை எல்லாம் வந்து கொட்டிட்டு போறான். செக் போஸ்ட் தாண்டி வந்து கொட்டிட்டு போறான். எங்க போனீங்க? கேட்கக்கூடியவங்க, கேட்க வேண்டியவங்க யாரு? அதே திராவிட முன்னேற்ற கழகம் தான். கமிஷன் வாங்கிட்டு வீட்டுல படுத்து கிடப்பாரு. இந்த நாம் தமிழர் கட்சி கூட இங்க இல்லைன்னா இதை கேட்கறதுக்கு எங்கேயும் நாதி கூட இல்ல. ஏண்டா குப்பையை கொட்டுற, எதுக்குடா என் மலையை வெட்டுற, எதுக்குடா என் மண்ணை தோன்றேன்னு சொல்லி இவர்களை சட்டையை பிடித்து உழுக்கிறதுக்கு யாரும் இல்ல. அதே மாதிரிதான் உங்கள் பிரச்சனைகளை எல்லாம் கேட்கறதுக்கு எங்களை விட்டால் இங்க நாதி இல்ல. ஓட்டை வாங்கிட்டு வீட்டுல போய் படுத்துக்குவான். அவனுக்கு கோடி கோடியா கஞ்சா வித்த காசு வந்துட்டு இருக்கோம். நமக்கு என்ன வருது? சோத்துக்கு கூட வழி இல்லாத சூழ்நிலையில நம்மளை விட்டு வச்சிருக்கிறோம். இதையெல்லாம் நினைச்சு பாருங்க, சிந்திச்சு பாருங்க. எதற்கு இந்த பிள்ளைகள் கத்துறாங்க அப்படின்னு கொஞ்சம் நாளும் இனிமேலாவது சிந்திச்சு பாருங்க. யாருக்கு இந்த முறை ஓட்டு? இப்படி இந்த தேர்தல் பத்திரங்கள் மூலம் கோடி கோடியாய் சம்பாதித்து கொள்ளையடித்த கூட்டத்துக்கா தினம் தினம் பாலியல் வன்கொடுமைகள் வருது. புதுச்சேரியில ஒரு பெண்ணு செத்து அந்த பொண்ணோட மாலை கூட காயில. முந்தானத்து வெள்ள கோயில ஒரு பெண்ணை கூட்டு பாலியல் வன்கொடுமை பண்ணிருக்கிறான். கஞ்சா வித்த காசை வாங்கிட்டு உட்கார்ந்து இருக்கிற முதலமைச்சர் அவர்கள் இதுக்கு பதில் சொல்லுவாரா? யாரு பதில் சொல்லணும்? முதலமைச்சர் பதில் சொல்லுவாரா? இல்லை சட்டம் ஒழுங்கை சீர் செய்வாரா? என்ன செய்வார் இந்த பொம்மை முதலமைச்சர்? எதற்கு வேண்டும் இவர்களுக்கு அதிகாரம்? கொள்ளையடிக்க, கோடிகளை சேர்த்த. மக்களை பத்தி யார் சிந்திக்கிறா? அவர்களை பத்தி நீங்க இந்த தடவை சிந்திங்க. இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமானவங்க யாரு? சாராயம் வித்த காசிலே அரசாங்கத்தை நடத்துபவர் உங்களுக்கு வேணுமா? சாராயத்தை குடித்து விட்டு உங்கள் வீட்டு பிள்ளைகளை எல்லாம் பாலியல் வன்கொடுமை செய்யறானே, அதற்கு காரணமான ஆட்சியாளர்கள் வேணுமா?
ஒரு அரை கிலோ அரிசிக்கும் பருப்புக்கும் நம்மை பொங்கல் வந்தா தீபாவளி வந்தா ரேஷன் கடையில நிக்க வைக்கிறானே, அவர்களோட ஆட்சி உங்களுக்கு வேணுமா? எவரது குரல் இந்த பாராளுமன்றத்தில போய் இந்த மக்கள் பிரச்சனை அங்க பேசுதோ, எங்கள் மக்கள் எங்களுடைய மேற்கு தொடர்ச்சி மலையை வெட்டி எடுத்துட்டு போறான், அதுக்கு தடுத்து நிறுத்துங்கன்னு சொல்லி எங்க அண்ணன் சுரேஷ்குமார் அவர்கள் பாராளுமன்றத்துல இந்த மக்கள் குரலாக ஒழிப்பார். மற்ற கட்சி ஒழிக்குமா? ஒழிஞ்சுக்குவானுங்க. அதனால் இந்த முறை எவர் ஒருவரின் குரல் இந்த மக்கள் குரலாக பாராளுமன்றத்திலே ஒலிக்குமோ அவர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும். நாம் தமிழர் கட்சிக்கு நீங்கள் எல்லாம் ஆதரவளிக்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
நாம் தமிழர் கட்சியின் புலி சின்னம் பதித்த சட்டைகள் மற்றும் டி சர்ட்டுகள் மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும். மேலும் மற்ற இயக்கங்கள் மற்றும் கட்சிகளின் சின்னம் பதித்த சட்டைகள் மற்றும் டி சர்ட்டுகள் மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும். For contact 9364645688.
நான் அவ்வளவு நல்லவன் இல்லை, நான் அவ்வளவு நல்லவன் இல்லை. வெட்டுனா நானும் வெட்டுவேன். அன்புனா அன்பு, வம்புனா வம்பு. நீனு வாங்கன்னா நானும் வாங்கமே, நீ வாடான்னா நான் வேற மாதிரி சொல்லுவேன்.